ரோடு டெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் மக்களுக்கு பாதிப்பாயிடக்கூடாது. அவங்க வந்து எழுதி கொடுக்கணும். அது வரட்டும், எல்லாரும் வந்து ஏதோ கொஞ்சம் ஏன் உங்களோட எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும்.
ஐயா வணக்கம் ஐயா.
அவங்க தான்.
ஆமா ஆமா, இதுலயே அப்படிதான் இருக்குது.
சட்டவிரோதமாக அமைக்காதே, சுங்கச்சாவடி அமைக்காதே. ஏழை எளிய மக்களின் சுங்கச்சாவடி அமைத்து இங்கே
சுங்கச்சாவடி அமைப்பதை
வசூலிப்பது சுங்கச்சாவடி.
சட்டவிரோத சுங்கச்சாவடி.
இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையமே
இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம்.
அமைக்காதே, அமைக்காதே. சுங்கச்சாவடி அமைக்கா அடித்த கொள்ளை போதாதா? புதிய சுங்கச்சாவடி தேவையா? தேவை. உடனடியாக அமைக்குவதை, சுங்கச்சாவடி அமைப்பதை தடுத்திடு, தடுத்திடு. வழக்கு கட்டண கொள்ளைக்கு துணை போகாதே, கட்டண கொள்ளைக்கு துணை போகாதே என்று கோரி போராட்டம், பொது மக்களின் போராட்டம், பொதுநல அமைப்புகள் போராட்டம், சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் போராட்டம், பல்வேறு அமைப்புகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு சட்டத்துக்கு எதிராக குறிப்பிட்ட தூரம் இல்லாமல், குறிப்பிட்ட இடைவெளி இல்லாமல் கட்டண கொள்ளையை அடிப்பதற்கு அதானி கும்பல் வருகிறது, அதானி கும்பல் வருகிறது. என் எச் ஐ என்ற பெயரால், பெயரால் நகா என்ற பெயரால் எங்கள் சாலையில் நாங்கள் போவதற்கு உங்கள் உங்களுக்கு நாங்கள் சுங்கம் கொடுக்கவா? ஊரா ஊரா தோட்டத்திலே ஒருத்தன் போட்டா வெள்ளரிக்கா காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளக்காரன். வெள்ளக்காரன் போயிட்டான், அதானி கொள்ளைக்காரன். சுங்கச்சாவடி என்ற பெயரால்,
சுங்கச்சாவடி என்ற பெயரால், சுங்கச்சாவடி என்ற பெயரால் ஏழை மக்கள் பணத்தை
சுங்கச்சாவடி என்ற பெயரால், ஏழை மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பதை அனுமதிக்க மாட்டோம்.
கொள்ளையடிப்பதை அனுமதிக்க மாட்டோம்.
புதுவை அரசே நெடுஞ்சாலைத்துறையே,
புதுவை அரசே நெடுஞ்சாலைத்துறையே,
புதுவை அரசே பொதுப்பணித்துறையே,
புதுவை அரசே பொதுப்பணித்துறையே, அனுமதி வழங்காதே,
அனுமதி வழங்காதே, திட்ட அனுமதி வழங்காதே,
திட்ட அனுமதி வழங்காதே,
நகாய்க்கு வழங்காதே, சுங்கச்சாவடிக்கு எச்சரிக்கை, பொது நல அமைப்புகள், ஒன்றுபட்டு எச்சரிக்கை,
நகாய்க்கு வழங்காதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை. பொது நல அமைப்புகள் ஒன்றுபட்டு
நெடுஞ்சாலைத்துறையே வழங்காதே,
நெடுஞ்சாலைத்துறையே வழங்காதே,
வழங்காதே, வழங்காதே,
வழங்காதே, வழங்காதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
சுங்கச்சாவடி கொள்ளை கட்டணத்துக்கு
சுங்கச்சாவடி கொள்ளை
தூங்காதே, தூங்காதே,
தூங்காதே, தூங்காதே.
அண்ணா, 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 அந்த வண்டி மட்டும் போய்.
அமைக்காதே, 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 அமைக்காதே,
அமைக்காதே, அமைக்காதே.
சுங்கச்சாவடி அமைக்காதே,
சுங்கச்சாவடி அமைக்காதே.
புதுவை அரசே, புதுவை.
சார், நீங்க ஒரேடியா வாங்கிடுங்க சார். நான் என்ன சொல்றேன், நீங்க இதெல்லாம் தப்பு. இதெல்லாம் இந்த வேலைலாம் பார்த்தோம்னா என்ன கூட்டம் நீங்களே பண்ணிட்டு நீங்களே பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு பொருளை வந்து சேதப்படுத்திட்டு போகிறது இதெல்லாம் அப்புறப்படுத்த உங்க வேலை இல்லை. நான் என்ன சொல்றதை கேட்கணும். சும்மா அப்புறம் நீங்க பண்ணிட்டு நீங்க இது பண்ணிட்டு குடித்த
ஏன் அது மாதிரி பண்றீங்க?
வன்முறையை மாத்தினா அது வேற மாதிரி போயிடும், தப்பாயிடும். அப்புறம் நான் வந்திருக்க வேண்டிய வேலையே கிடையாது.
ஓரிமேட்டில் அப்படிதான் சொன்னாங்க. ஆனா நீ காசு எல்லாம் வாங்கிட்டு தான்
எனக்கு வந்து அறுபது சதவீதம் முப்பது சதவீதம் போறது.
அரசு வேலைக்கு
முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர்.
தாண்டற வரலும் உண்ணாமலை சாவடி வரலும் பாக்குறீங்க.
சார், நான் என்ன சொல்றேன், இந்த ஊரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் சார் இருக்குது. இந்த அஞ்சு கிலோமீட்டர்ல நான் தாண்டி எங்க ஊருக்கு போறதுக்கு நாங்க ஏன் சார் வரி கட்டணும் உங்களுக்கு? நீங்க தள்ளி போய் போடுங்க. கடலூர் உங்களுக்கு யாரும் கேட்க மாட்டாங்க, போங்க.
உண்ணாமலை சாவடி போங்க.
நான் எங்க பாகூருக்கு, சேலிமேட்டுக்கு, குருவி நத்தத்துக்குலாம் போறது இருந்தாக்கா நாங்க எப்படி போறது?
நான் கேட்கறேன் கேளுங்க.
எப்படி போறது சார்? மந்த்லி ஃபீஸ்லாம் வேணாம் சார். எங்களுக்கு ஏன் நாங்க பத்து பைசா கூட கட்ட மாட்டோம். எங்களுக்கு ஏன் சார் எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்க?
உங்க டோலுக்கு நீங்க எவ்வளவு டிஃபரன்ஸ்ல நீங்க டோல் போடுறீங்க?
சார் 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 இருங்க. ஏன் ஏன்
என்ன சட்டம் சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த சட்டத்தை நீங்க உருவாக்குறீங்க. தொண்ணூத்தஞ்சுல இம்ப்ளிமெண்டேஷன் பண்றீங்க.
ஆ
அறுபது கிலோமீட்டர்
என் மனு என் மனுவை கொஞ்சம் நான் படிச்சு காட்டுறேன். அப்புறமேட்டா நானும் சொல்லி இருங்க சார், இருங்க, நான் படிச்சு காட்டிடுறேன். நான் உங்களுக்கு புரியுதா பாருங்க. புதுச்சேரி நான்கு வழி சாலை பாகூர் சேலிமேட்டை சுங்கசாவடி அமைப்பதற்காக தெரிய வருகிறது. இங்கு சுங்கசாவடி அமைத்தால் பொது புதுச்சேரி மக்கள், தமிழகத்தை ஒட்டியுள்ள கிராமப்புற மக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள். அதே நேரத்தில் சுங்கசாவடி அமைக்கும் போது குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூர அளவு கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிகிறது. ஒரு சுங்கசாவடிக்கும் மற்றொரு சுங்கசாவடிக்கும் ஏறக்குறைய ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கணுன்றது சுங்கசாவடி அமைக்க வேண்டும் விதி உள்ளதாக தெரிகிறது. நீங்களும் அதான் சொல்றீங்க. ஆனால் சேலிப்படி பகுதி அமைக்க இருப்பதாக கூறப்படும் சுங்கசாவடியானது மதிடிப்பட்டு கங்கராம்பாளையத்திலிருந்து ஏறக்குறைய இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் அளவுக்கு இந்த இடத்துல இருக்குது. அப்ப இது சட்ட விதிகளும் மீறின ஒரு செயல். இந்த இருபத்தஞ்சு கிலோ
அமைக்காதே, அமைக்காதே. புதுச்சேரி அரசிடம் திட்ட அனுமதி பெறாதே. சட்டவிரோத சுங்கச்சாவடி அமைக்காதே. அனுமதியோ அனுமதியோ. பகல் கொள்ளை சுங்கச்சாவடி அனுமதியோ அனுமதியோ. புதுவை அரசே, நெடுஞ்சாலைத்துறையே.
கல்லூரி படிக்கும் மாணவர்கள் இந்த சாலையை கடக்கும் போது அவங்களுடைய பணத்தை செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அதே நேரத்தில் வாகன ஓட்டிகள் வாகனம் வாங்கும் போதே அவங்களுக்கு உண்டான பாஞ்சு வருஷத்துக்கு ரோட் டேக்ஸை வாங்கி தான் சாலையில் பயன்படுத்துறதுக்கு அந்த வாகனத்தை அனுமதிக்கிறாங்க. அப்படி இருக்குள்ள சுங்கசாவடி கட்டணுன்ற பேரில் அங்கே இங்கேயும் ஒரு சுங்கசாவடியை போட்டு மக்கள் பண பணத்தை வரியாக கொள்ளையடிக்கிறோம். இந்த மாநில அரசு மத்திய மற்றும் மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை எங்களுடைய பொது அமைப்பு சார்பாக தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.